சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், Israel தொடர்ந்து பட்டினியை ஆயுதமாக பயன்படுத்துவது போர்க்குற்றம், ஹமாஸ் குற்றச்சாட்டு. பந்தர் அப்பாஸ் குண்டுவெடிப்பில் நாசவேலை ஈரான் அம்பலம். ஈரானின் இஸ்பஹானில் வெடிவிபத்து, 3 பேர் உயிரிழப்பு. அதிவேக ஏவுகணை ஏவும் கப்பலை வெளியிட்டது IRGC. 84,000 litre எரிபொருளை கடத்திய கப்பலை பறிமுதல் செய்த ஈரான். இரத்தம் சிந்தப்பட வேண்டும், பிரித்தானியாவை பகிரங்கமாக மிரட்டியுள்ள ரஷ்யா. கனடா பிரதமருக்கு வாழ்த்து, இணைந்து பணியாற்ற தயார் என ட்ரம்ப் அறிவிப்பு போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
ஒரு அதிகாரப்பூர்வ அறிக்கையில் இஸ்லாமிய எதிர்ப்பு இயக்கம் Gaza மக்களுக்கு எதிராக Israel தொடர்ந்து பட்டினியை பயன்படுத்துவதை ஒரு போர்க்குற்றம் என்றும் சர்வதேச நீதித்துறை நிறுவனங்களை தெளிவாக புறக்கணிப்பது என்றும் விவரித்திருக்கிறது. அல்-அக்ஸா நெட்வொர்க்கின் கூற்றுப்படி ஹமாஸ் இயக்கம் இஸ்ரேலிய ஆட்சி Gaza பகுதியில் தொடர்ந்து கடுமையான முற்றுகையை மேற்கொண்டு வருவதை குறிப்பிட்டு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. அந்த அறிக்கையில் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அமைச்சரவை பொதுமக்களுக்கு எதிராக பட்டினியை ஒரு ஆயுதமாக பயன்படுத்துவது ஒரு தெளிவான போர்க்குற்றம் மட்டுமல்ல, சர்வதேச சட்டம் மற்றும் சர்வதேச நீதிமன்றம் உட்பட மனித உரிமைகள் நிறுவனங்களுக்கு அவமரியாதை செய்கின்ற ஒரு செயல் என்றும் வலியுறுத்தி இருக்கிறது. தொடர்ந்து 60 நாட்களாக பாசிச ஆக்கிரமிப்பு ராணுவம் அனைத்து கடவைகளையும் மூடுவதன் மூலமும் குண்டுவீச்சுக்களை தொடர்வதன் மூலமும் Gaza விற்குள் உணவு, தண்ணீர், மருந்து மற்றும் எரிபொருள் நுழைவதை தடுத்து பிராந்தியத்தில் பஞ்ச நெருக்கடியை ஏற்படுத்தி ஒரு பேரழிவு நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறது என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. இந்த நடவடிக்கைகள் Gaza வில் வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களையும் அழிக்கும் நோக்கில் மேற்கொள்ளப்படுகின்ற இனப்படுகொலை போரின் ஒரு பகுதியாகும் என்றும் ஹமாஸ் அமைப்பு குற்றம் சாட்டி இருக்கிறது. அதே நேரம் Israel மனிதாபிமான விழுமியங்களை முற்றிலுமாக கைவிட்டு அனைத்து மட்டங்களிலும் குற்றச்செயல்களில் ஈடுபட்டிருக்கிறது. உலகெங்கிலும் இருக்கின்ற நாடுகளும் ஐக்கிய நாடுகள் சபை நிறுவனங்களும் மனிதநேயம் மற்றும் நீதியின் மதிப்புகளை பாதுகாக்க வேண்டும் என்றும் ஹமாஸ் அமைப்பு அழைப்பு விடுத்திருக்கிறது. மேலும் அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகளும் உலகெங்கிலும் இருக்கின்ற மக்களும் Gaza விற்கு ஆதரவாக உடனடியாக நடவடிக்கை எடுக்க வலியுறுத்த வேண்டும் என்றும் ஹமாஸ் அமைப்பு அவசர வேண்டுகோள் விடுத்திருக்கிறது. மறுபுறம் ஈரானின் சாகித் ராஜே துறைமுகத்தில் சமீபத்தில் நடந்த வெடிப்பு சம்பவத்தில் நாசவேலைகள் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஈரானிய அரசாங்கம் நிராகரித்திருக்கிறது. மனித தவறுதான் இதற்கு காரணம் என்று கூறியிருக்கிறது. இருப்பினும் இறுதி விசாரணை முடிவுகள் வரும் வரை காத்திருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறது. புதன்கிழமை நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அரசாங்க செய்தி தொடர்பாளர் பதேமே மொஹஜரானி இந்த சம்பவம் தொடர்பாக வெளிப்படைத்தன்மை மற்றும் பொது பொறுப்புணர்வை பேணுவது நிர்வாகத்தின் கடமை என்று உறுதிப்படுத்தி இருக்கிறார்.
உயிரிழப்புகள் மற்றும் பிற விவரங்கள் குறித்த முரண்பாடுகளை தவிர்ப்பதற்கு அதிகாரப்பூர்வ புதுப்பிப்புகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியும் அவர் தெரிவித்திருக்கிறார். ஈரான் துறைமுகத்தின் வெடிவிபத்து தொடர்பில் இதுவரை எதிரி நாடுகளின் நாசவேலைக்கான வாய்ப்பு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. முதல்கட்ட கண்டுபிடிப்புகள் மனித பிழையை மட்டுமே சுட்டிக்காட்டுகின்றன. இருப்பினும் இறுதி முடிவு நடந்து கொண்டிருக்கும் விசாரணைகள் நிறைவடைவதை பொறுத்தது என்று அவர் கூறியிருக்கிறார். இந்த துறைமுகத்தில் ஏற்பட்ட தீ அணைக்கப்பட்டு விட்டதாக அதிகாரிகள் கூறியிருக்கிறார்கள். மேலும் குண்டுவெடிப்பு மற்றும் அதைத் தொடர்ந்து ஏற்பட்ட தீ விபத்தில் இறந்தவர்களின் எண்ணிக்கை 70ஆக உயர்ந்திருக்கிறது என்றும் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே நேரம் சுத்தம் செய்யும் பணிகளும் குப்பைகளை அகற்றும் பணிகளும் சுமார் 20 நாட்கள் நீடிக்கும் என்றும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். குண்டுவெடிப்பு மற்றும் தீ விபத்தில் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை 1242ஆக உயர்ந்திருப்பதாக ஈரானிய ரெட் கிரசன்ட் சொசைட்டியின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இஸ்பஹானில் உள்ள ஒரு கிடங்கில் வெடிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த வெடிப்பின் விளைவாக ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். மேலும் 2 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் உள்ளூர் நேரப்படி இன்று காலை 10:30 மணிக்கு நடந்திருக்கிறது. மீட்பு குழுக்கள், தீயணைப்பு வாகனங்கள் மற்றும் பணியாளர்கள் அந்த பகுதிக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவத்திற்கான காரணம் குறித்து இதுவரைக்கும் எந்தவிதமான தகவல்களும் வெளியாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இவற்றுக்கிடையே இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படை கடற்படை தளபதி ரியர் அட்மிரல் அலிரேசா டாங்சிரி புதன்கிழமை 116 நாட் வேகத்தை எட்டுகின்ற திறன் கொண்ட ஏவுகணை ஏவுகலத்தை வெற்றிகரமாக உருவாக்கியதாக அறிவித்திருக்கிறார். இது மணிக்கு சுமார் 215 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடியது. இந்த கப்பல் அனைத்து தொழில்நுட்ப மற்றும் சிறப்பு சோதனைகளிலும் தேர்ச்சி பெற்றிருப்பதாக அவர் அறிவித்திருக்கிறார். நாங்கள் 116 நாட் வேகத்தில் செல்லுகின்ற ஏவுகணை ஏவுகலத்தை உருவாக்கியிருக்கிறோம். இது மணிக்கு 215 கிலோமீட்டர் வேகத்தில் தரை வழியாக செல்லும். இது அனைத்து தொழில்நுட்ப மற்றும் சிறப்பு சோதனைகளையும் முடித்திருக்கிறது என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். IRGC கடற்படையில் நாங்கள் எங்கள் சொந்த கப்பல்கள், ஏவுகணைகள், ட்ரோன்கள் மற்றும் நிலத்தடி அமைப்புகள் ஆகியவற்றை உற்பத்தி செய்கிறோம். பிராந்திய பாதுகாப்பிற்கான IRGCயின் உறுதிப்பாட்டை எடுத்துரைத்த அவர், பாரசீக வளைகுடாவின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக நாங்கள் இரவும் பகலும் அயராது உழைக்கிறோம் என்றும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். கடந்த காலத்தை பற்றி நினைவு கூர்ந்த அலிரேசா டாங்சிரி, இஸ்லாமிய புரட்சிக்கு முன்பு ஈரான் ஒரு சிறிய மீன்பிடி படகை கூட உருவாக்க முடியவில்லை என்றும் அமெரிக்க நிறுவனங்கள் அவற்றை ஈரானியர்களுக்காக கட்டின என்றும் குறிப்பிட்டார். இன்று மிகவும் மேம்பட்ட தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி சாஹித் சுலைமானி வகை கப்பலை நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம். இந்த கப்பல் திறந்த கடல்களில் 5000 கடல் மைல்கள் வரை இடைவிடாமல் பயணிக்கும் திறன் கொண்டது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதேவேளை சமீபத்திய மாதங்களில் மிகப்பெரிய கடல்சார் கடத்தல் எதிர்ப்பு நடவடிக்கைகளில் ஒன்றான மினாப் கவுண்டியின் நீரில் ஒரு கப்பலை ஈரானிய எல்லை காவலர்கள் தடுத்து நிறுத்தி 84,000 லிட்டருக்கும் அதிகமான கடத்தல் எரிபொருளை கைப்பற்றியிருக்கிறார்கள். மினாப் அருகே பாரசீக வளைகுடா நீரில் 84,400 லிட்டர் கடத்தப்பட்ட டீசல் எரிபொருளை ஏற்றிச் சென்ற படகு பறிமுதல் செய்யப்பட்டதாக ஹார்மோஸ்கன் எல்லை காவல் படையின் தளபதி அறிவித்திருக்கிறார். எரிபொருள் கடத்தல்காரர்களின் நடவடிக்கைகள் குறித்து கிடைத்த உளவுத்துறை தகவல்களை தொடர்ந்து கடற்படை எல்லை ரோந்து பிரிவுகள் விசாரணைக்காக அந்த பகுதிக்கு விரைவாக அனுப்பப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த நடவடிக்கையின் மூலம் கப்பலை வெற்றிகரமாக தடுத்து நிறுத்தி அதில் 84,400 லிட்டர் சட்டவிரோத எரிபொருள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. கடத்தல் முயற்சி தொடர்பாக 13 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பறிமுதல் செய்யப்பட்ட சரக்குகளின் மதிப்பு தோராயமாக 46.8 பில்லியன் ரியால்கள் இருக்கும் என மதிப்பிடப்பட்டிருக்கிறது. மறுபுறம் புடின் ஆதரவாளர்கள் பிரித்தானியாவிற்கு மூன்றாம் உலகப் போர் தொடர்பில் கடும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். அது மட்டுமின்றி பிரித்தானிய ரத்தம் சிந்தப்பட வேண்டும் என்றும் பகிரங்கமாக அவர்கள் கூறியிருக்கின்ற விடயம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. கிரெம்ளின் செய்தி தொடர்பாளர்கள் பிரித்தானியா விநியோகிக்கும் வெடிபொருட்கள் ரஷ்யாவுக்குள் பிரபலங்களை கொல்வதற்காக பயன்படுத்துவதாக குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். ஆகவே பிரித்தானியர்களின் ரத்தம் நிச்சயம் சிந்தப்பட வேண்டும் என்று அவர்கள் சூளுரைத்திருக்கிறார்கள். பிரித்தானிய பாதுகாப்பு அதிகாரிகள் ரஷ்ய ஜெனரல்கள் உட்பட மூத்த ராணுவ அதிகாரிகளின் கொலைகளை அரங்கேற்றுவதாக கிரெம்ளின் செய்தி தொடர்பாளர்கள் குற்றம் சாட்டியிருக்கின்ற நிலையில் ரஷ்யாவின் தேசிய தொலைக்காட்சியில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக கனடாவை 51வது மாகாணமாக மாற்றுவோம் என்று ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்திருந்த நிலையில் கனடாவின் புதிய பிரதமராக வெற்றி பெற்றுள்ள மார்க் கார்னிக்கு அமெரிக்க அதிபர் Donald Trump வாழ்த்து கூறியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் வெளியுறவுத்துறை விவகாரங்களில் இணைந்து பணியாற்ற தயார் என்றும் கூறியிருக்கிறார். கனடா மீது அதிக வரிகளை விதித்ததோடு கனடாவை அமெரிக்காவின் 51வது மாகாணமாக இணைக்கப் போவதாக கூறி சர்ச்சையை ஏற்படுத்திய ட்ரம்ப் மார்க் கார்னியின் வெற்றியையும் அவரது அதிரடி அறிவிப்புகளையும் தொடர்ந்து கனடாவுடன் இணக்கம் காட்டி வருகின்றமை குறிப்பிடப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. முன்னதாக தேர்தல் வெற்றியை தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய கனடாவின் புதிய பிரதமர் மார்க் கார்னி, எங்கள் நாட்டின் இறையாண்மையை பாதுகாப்பதும் பொருளாதார நிலைத்தன்மையை உறுதி செய்வதும் தான் முதல் வேலை. அமெரிக்காவின் நடவடிக்கைகள் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றன. எனவே நாம் அதை மறந்துவிடக்கூடாது. நம்மால் நம்மை பாதுகாத்துக் கொள்ள முடியும். நமக்கு அமெரிக்கா மட்டும்தான் வாய்ப்பு என்று கிடையாது, வெளியில் பல தேர்வுகள் இருக்கின்றன என்று கூறியிருந்தார். இப்படி கார்னி பேசியிருப்பது அமெரிக்காவுக்கு பொருளாதார ரீதியான அழுத்தத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. கனடாவுக்கும் இந்தியாவிற்கும் இடையில் கடந்த காலங்களில் உறவு மோசமடைந்திருந்தது உண்மை. தான் அதிகாரத்திற்கு வந்தால் இந்த மோதல் போக்கு முடிவுக்கு வரும் என்றும் இந்தியாவுடனான நட்பை இயல்பு நிலைக்கு திருப்புவேன் என்றும் கார்னி கூறியிருக்கிறார். இப்போது அதிகாரத்திற்கு வந்த பின்னர் அமெரிக்காவுக்கு மாற்றாக பல நாடுகள் இருப்பதாக கார்னி பேசியிருக்கிறார். இதையெல்லாம் பார்க்கும்போது india போன்ற ஆசிய நாடுகளுடன் நட்புறவை தீவிரப்படுத்த கார்னி முயற்சிப்பார் என்று சொல்லப்படுகிறது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.